பெருமையா சொன்னாங்க.
சரி.
அதனால தான்
ஆ,
அங்க போய் உட்காருங்க.
அப்படி என்னன்னு பார்த்துட்டு போவோன்னு.
ஆமா, ஒரு எட்டு பார்த்துட்டு போவோமா
நீங்க சொல்றதுக்காக தான் எங்களுக்கு கேக்கு.
ஆ அதாவது தாத்தா இப்ப எங்க போறீங்க?
அப்படின்னு வந்தேன். என்ன இப்ப இப்பம்மா உங்களை தான் பார்க்க வந்திருக்கோம்.
ஆமா
நான் குமரிய பார்க்க போறேம்மா.
ஆமா ஆமா.
கன்னியாகுமரி போய் தீர்த்தமாட போறோம்.
கன்னி ப
குமரிய பார்க்க போறேன்னு சொல்லுறியா தாத்தா?
அந்த வயசுல உங்க குமரி கேட்கையா?
இந்த மாதிரி கேட்கையா?
குமரினா நீங்க தப்பா நினைக்க கூடாது.
ஆ
என்ன என்ன?
தெற்கே கன்னியாகுமரி சென்று தீர்த்தமாடி கன்னி பகவதிய வணங்க போறேன் என்று சொல்ல.
ஓ சரி. ஓ கன்னியாகுமரி போறீரா?
ஆமா, அப்படி சொன்ன போது ஓ தாத்தாவா வந்ததுனால தலை தப்பித்தது.
ஆ ஆமாம்மா. ஆமா, உங்க தலை தப்பிச்சுது.
வேற யார் இங்க வந்தாங்கன்னா நடக்கதே வேற.
நடக்கிறது வேற. அதானே?
அப்பொழுது எம்பெருமான் கோபால கண்ணபிரான் என்ன சொல்லுகிறாளே ஆனா, காசி ராமேஸ்வரம் ஆண்டிக்கு தங்காளாறு
சரி. ஆமாம்மோ. என்ன சொல்கிறாரம்மா?
வைகுண்டமோ காலாறு வைகுண்டமோ
வைகுந்தம், காசி ராமேஸ்வரம் ஆண்டிக்கு தங்காளாறு வைகுந்தம்,
காலாறு வைகுண்டமோ காலாறு வைகுண்டமோ
இந்த காளி கோட்டையத்தான் ஆண்டி நானும் காண வந்தேனா, இந்த காளி கோட்டையத்தான் ஆண்டி நானும்.
பாண்டிய பக்கவம்மா ஆண்டே நானும் காண வந்தேன் அம்மா. அன்றைக்கு தான் காலாறு வைகுண்டமோ.
அம்மா குற்றாலம் பாபநாசம் ஆண்டிக்கு தான் குருபரன் செங்கோட்டை,
ஆண்டைக்கு தான் குருவரஞ்சங்கோட்டை
குற்றாலம் பாபநாசம் ஆண்டிக்கு தான் குருபரன் செங்கோட்டை,
ஆண்டைக்கு தான் குருவரஞ்சங்கோட்டை
இந்த முப்பூரங்கோட்டையத்தான் ஆண்டி நானும் பார்க்க வந்தேனா, இந்த முப்பூரங்கோட்டையத்தான் ஆண்டி நானும்.
வந்தேனம்மா. ஆண்டே நான் பார்க்க வந்தேனம்மா. ஆண்டைக்கு தான் குருவரஞ்சங்கோட்டை புறங்கோட்டையத்தான்.
இப்படியாக எம்பெருமான் கோபால கண்ணபிரான் சொல்ல, அப்பொழுது அக்காதங்க எட்டு பேரும் தாத்தா தோசையும் தெரியுதுன்னு சொல்லுதார,
ஆமா சரி. சரியா சொல்றாரா?
எங்க என் கைய பார்த்து சொல்லுங்க தாத்தா.
ஏன் சோழன் ஓ தாத்தா சொல்லுங்க கை பார்த்து.
தாத்தாவுக்கு கண்ணு தெரியுமா?
ஆஹ்
கொஞ்சம் ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரியாது.
ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரியாதா,
ஓ வெள்ளை தாத்தாவுக்கு
ஆமா,
ஜோசியம் பார்க்க தெரியாதா?
தாத்தாவுக்கு வெள்ளை எழுத்து.
கொஞ்சம் கண்ணு மறைவு.
தாத்தா கண்ணு தெரியாதா? ஆமா
ஆ ஆமா.
தாத்தாவுக்கு வெள்ளை எழுத்து.
அப்பொழுது
ஆமா
ஆ
காளியர்கள் எட்டு பேரும் ஆண்டி என்று நினைத்தாளா?
சரி. ஆ நினைக்கல.
நினைக்கல.
ஆமா நினைக்கல.
இல்ல அண்ணன்னு நினைச்சாளா? நினைக்கவே இல்ல.
அவள ஒரே கோபத்துல இருக்கா, கோபம்.
கோவத்துல நிக்கிறா.
ஆமா
கோவத்துல வந்து எட்டு பேரும் என்ன செய்கிறா?
என்ன செய்கிறா?
எம்பெருமான் கோபால கண்ணன் மேல எட்டு கொட்டு.
சரி.
ஆமா, நறுக்கு நறுக்குன்னு எட்டு கொட்டு. ஐயா
எட்டு கொட்டு நங்குன்னு
ஆமா.
அம்மா உச்சியில கொட்டுற கொட்டு உள்ளாங்கால் தீ பிடிக்கும்.
கொட்டினதுதான். எம்பெருமான் கோபாலனுக்கு உச்சந்தலையில இருந்து உள்ளாங்கால் வரைக்கும் துடிக்குது.
ஆ அப்படியே அருக்கி. ஆமா
எப்பொழுது எம்பெருமான் நினைக்காரு, அதாவது அக்காதங்க எட்டு பேரும் நம்ம தலையில கொட்டுனால இது ஆண்டவன் பகவானுக்கு தெரிஞ்சதுன்னா நம்மளை இழப்பமா நினைப்பாரு.
என்ன நினைக்காரு? சரி
நினைப்பாரு.
அதனால இப்போ ஒரு சாபத்தை கொடுக்க வேண்டும் என்று இனி இந்த உலகத்தில் பிறக்கும் பிறக்கும் குழந்தைகளுக்கெல்லாம் உச்சிக்குழி துடிக்க கடவுது என்று போ என்று சாபத்தை கொடுத்தார்.
சரி. ஆமா
ஓகே.
ஆமா.
அதுதான் இப்ப குழந்தைங்களுக்கு உச்சிக்குழி துடிக்கு.
ஆமா, பிறந்த குழந்தைக்கு உச்சிக்குழி துடிக்கும்ல.
அது கண்ணன் கொடுத்த சாபம்தான்.
ஆமா.
ஓ ஆமா.
அப்பொழுது எம்பெருமான் கண்ணபிரான் சொல்லுகிறார், ஏ அம்மா காளியர்களே, அது மட்டும் இல்லையே ஆண்டின்னு நினைக்காம இப்படி மண்டையில கொட்டிட்டீங்கள.
சரி. ஓ ஏ சின்னையா.
ஆஹ்
ஒரு தாத்தா கூட பார்க்கலையம்மா,
சின்ன எங்க இருக்காரு?
ஆமா
ஒரு வயசாளி கூட பார்க்கலையம்மா.
சின்ன ஓ சின்ன அங்க போயிட்டாரோ?
பாக்கலைய என்று காளியர்கள் எட்டு பேரும் தாத்தாவை உங்களை நம்பணும்னா
ஆ
ஆ
இதோ நிக்கி பாருங்க ஆலமரம், இதுல இருக்கக்கூடிய இலைகள் எல்லாம் உதிர செய்யுங்க, நாங்க உங்களை நம்புதோம்.
ஆளை விட்டுறோம். ஆ ரொம்ப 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 தைரியத்தை பார்ப்போம்.
ஏ அம்மா, ஆண்டவன் பகவானே இங்கத்தான் இருக்காருன்னு நீங்க சொல்லுறீங்களே, நீங்க உதிர செய்யுங்க, நான் ரெண்டாவதா செய்யறேன்.
ஓ அதானே. ஆமா, சிவலிங்கமே உங்கள்கிட்ட தானம்மா இருக்கு.
அப்பொழுது காளியர்கள் எட்டு பேரும் வந்தா திருநீர் அள்ளி போட்டா என்ன செய்யறா?
ஆமா. சரி. என்ன எப்படி சொல்லுவா?
மந்திரத்தை சொல்லி பார்க்கா. என்ன மந்திரம் சொல்லுதா?
என்ன மந்திரம்?
ஓம் காளியே நமக, ஓம் காளியே நமக.
ஓம் காளியே நமக, ஓம் காளியே நமக.
அவளும் திருநீரை அள்ளி அள்ளி போடுதா, ஒரு இலை உதிரல.
ஒரு இலை விழலைய, உதிரல.
எம்பெருமான் கண்ணபிரான் வந்தார்,
ஆ
பழுத்தல கூட உதறல.
உதிரல.
ஆமா.
எம்பெருமான் கண்ணபிரான் வந்தார், திருநீர் அள்ளி போட்டார்.
சரி
ஆமா.
அவருடைய நாமத்தினை உச்சரித்தார்.
சரி.
அவருடைய நாமம்னா என்ன?
ஓம் நாராயண நமக, ஆ நமச்சிவாய நமக.
ஆஹ் நம என்ன அதுக்குள்ளே பகவான் வந்துட்டாரு,
நமசிவாயா.
ஆ அவரும் சேர்ந்து வந்துட்டாரு.
சேர்ந்து வர்றாரா?
சேர்ந்து வந்துட்டாரு.
அப்படி இருக்கும்போது எம்பெருமான் வந்தார், மந்திரத்தை உச்சரித்தால் ஆல மரத்தில் உள்ள இலைகள் எல்லாம் மொழு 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 மொழுன்னு விழுது.
நமச்சிவாயா. ஆ சரி. ஏ அப்பா புல்லு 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 பூரா இலையை புரிஞ்சிடுத.
அப்படி விழக்கூடிய வேலையில காளியர் பார்த்தா, அடடா தாத்தாட்ட மந்திரம் நிறைய இருக்கு,
என்ன? ஆ தாத்தாட்ட நிறைய இருக்கு சங்கதி.
இந்த தாத்தாட்ட
ஆமா,
இருக்கு.
இருக்கு, அதனால தாத்தா கிட்ட நம்ம மந்திரத்தை கத்துக்கணும் என்று சொல்லி,
தாத்தாட்ட சங்கதி இருக்கு. ஆமா, கத்துக்கிடணும்.
சரி.
தாத்தா இலையெல்லாம் உதிர செய்தீங்களே, இதெல்லாம் ஒட்ட செய்யுங்க பாப்போம்.
ஓ ஆமா. இதோ ஒரு நொடியில்.
மறுபடியும் கண்ணபிரான் வந்தார், மந்திரத்தினை உச்சரித்தார்.
ஓ நமோ நாராயண நமக.
ஆமா.
பழுத்த இலை, காய்ந்த இலை,
ஆமா.
ஆ
ஏழை
ஏ ஏழை இல்லைண்ணே, ஏ ஏழை இல்லை இலை.
ஏல.
ஏ உங்க காத்துக்கு பூரா ஏழை ஏழை கேக்கு.
பச்சை இலை,
வாழை இல்லையா?
இது ஏ என்ன
ஆமா ஐயலா.
எல்லா இலைகளும்
வாழை போலங்க?
ஆ
மொழு மொழுன்னு எந்தெந்த கொப்புல இருந்ததோ அங்கங்க ஒட்டிக்கிச்சு.
ஏ வாழை போலங்க கூட்டுக்கார.
அப்படி ஒட்டின போது எம்பெருமான் பார்த்தார், ஆலமரத்துக்கு பாரம் தாங்கல. ஏன் தாங்கல?
இளம்பரம் ஒட்டிடலாம்.
இலை பூரா ஒட்டுனது மட்டும் இல்லாம ஒரு மாதத்துக்கு முன்பாக விழுந்த இலையும் போய் ஒட்டுது.
ஆமா
படுத்த காஞ்செல்லாம் விழுந்தா பாரம் தாங்க முடியல,
அதனாலே ஆலமரம் அங்கும் இங்கும் அசையுது.
அப்படி சாயுது.
அதை பார்த்த எம்பெருமான் கண்ணபிரான் இன்றைய தினம் முதலாக கொப்புக்கு கொப்பு கிளைக்கு கிளையாக ஆழ விழுறாக பிறக்க வேண்டும் போ என்று சபத்தை கொடுத்தார்.
ஆமா சரி. ஆமா ஆமா.
அதான் ஆழ விழுறு அங்கங்க இருக்கு.
ஓ, அதான் அந்த மரத்தை தாங்கிட்டு இருக்க ஆழம் விழுது.
ஆமா.
ஆமா,
அப்படி இருக்கும்போது தாத்தாவை அழைத்து கொண்டு காளியர்கள் எட்டு பேரும் கோட்டைக்குள்ளே வந்தார்.
சரி. ஆமா
கோட்டைக்குள்ளே வந்து என்ன செய்கிறார்?
என்ன செய்கிறார்?
தாத்தா பார்க்காரு.
என்ன?
அவர் வந்ததே அதுக்கா வந்தாரு?
ஆ
நூத்தி மூன்று லிங்கத்தை தானே எடுக்க வந்தாரு.
வந்தாரு.
நூத்தி மூன்று லிங்கத்தையும் பார்த்தாரு.
சரி.
ஏ அம்மா, நூத்தி மூன்று லிங்கம் இங்க இருக்குன்னு சொன்னீங்களே,
ஓ,
உங்க சின்ன வந்தாச்சுன்னா.
பெறையா இந்த மந்திரம் த பலிக்கல என்று கேட்க, அதனால இந்த நூத்தி மூன்று லிங்கம் இங்க இருக்குதானா நான் சொல்லக்கூடிய மந்திரம் பலிக்காது.
பேசுங்க. பழிக்கல பழிக்கல. சரி. ஓ, ஆமா. தாத்தா மந்திரம் ஒரு பொழுதும் பலிக்காது
அதனாலே நூத்தி மூன்று லிங்கங்களை எடுத்து திருப்பார் கடலிலே போட வேண்டும் என்று சொல்ல ஆட்டும் என்று சம்மதித்தோ காளியர்கள் எட்டு பேரும் ஒன்று கூடி என்ன செய்கிறார்?
சொல்ல. ஆமாம்மோ. ஆமா, என்ன செய்கிறாரம்மா?
அவ அவ முந்தானையில லிங்கத்தை எல்லாம் அள்ளி அள்ளி வைக்கிறார்.
ஆ, ஏன்னா மந்திரம் படிக்கணுமா?
மந்திரம் வேணும்னா
ஆமா, லிங்கத்தை கொண்டு கடல்ல போடணும்.
போடத்தான் செய்யணும் என்று சொல்லி காளியர்கள் எட்டு பேரும் லிங்கத்தை எல்லாம் அள்ளி எடுக்க, அதுல என் தாயான ப முப்புடாதி மட்டும் என்ன செய்கிறார்?
ஆமா, எடுத்து என்ன செஞ்சா?
முதலாவது பிறந்தாலே முப்புடாதி.
அவன் விவரமானவல்ல.
அவ மட்டும் இரண்டு லிங்கத்தை எடுத்து தனது கடவாய் பக்கம் ஒதுக்கினாள்.
ஆ, ஓ, கடா பக்கம் வைக்கிட்டா.
அப்படி ஒதுக்கின மகிமையினாலே
ஆமா
ஆமா.
அன்றைக்குத்தான் முளைத்தது என் தாயான முப்புடாதிக்கு இரண்டு சிரசு.
ஓ, அதனால முப்படாது.
அதனாலதான் அவளுக்கு முப்பிடாரி,
ஆமா, பிடாரி.
ஓஹோ, மூன்று முகம் கொண்டதால முப்பிடாதி.
முப்புடாதி இல்ல
ஆமா,
முப்பிடாரி முப்பிடாரி.
முப்பிடாரி தான் அவளுக்கு பேரே.
ஓ, முப்பிடாரி.
ஆமா.
ஆ
அப்படி இருக்கும்போது காளியர்கள் எட்டு பேரும் லிங்கத்தை எடுத்துக்கொண்டு திருப்பார் கடலிலே வந்தோ.
சரி. ஆமாம்மோ.
லிங்கத்தை எல்லாம் போடணும்னா அதை வேணும் நம்மளுக்கு.
ஆ சரி.
அதை பிடிப்பதற்காக எம்பெருமான் கோபால கண்ணபிரான் சுறா போல வடிவம் கொண்டு கடலுக்குள்ளே நிக்க, அக்காதங்க போடக்கூடிய லிங்கத்தை எல்லாம் புடிச்சு புடிச்சு வைக்காரு.
ஆ நிக்க. ஆ, ஆமா, லாபம் முழுங்கிட்டாரு.
அப்படி வைத்த போது காளி கோட்டையில சங்கு சக்கரத்தை அடையாளமாக வைத்தார்.
ஆ, வைத்தார்.
எதற்காக?
அவர் போன அடையாளம்.
அடையாளத்திற்காக எம்பெருமான் நூத்தி மூன்று லிங்கங்களை எடுத்துக்கொண்டு
ஆமா ஆமாம்மோ.
கைலாசத்தில் ஒப்படைத்த வேளையில ஆண்டவன் பகவான் நூத்தி மூன்று லிங்கங்களையும் வாங்கினார்.
ஆமா ஆமா. சரி.
வாங்கின மகிமையோடு, அதாவது எந்த ஒரு கணக்கா இருந்தாலும் அந்த இடத்திலேயே சரி பார்க்கணும்.
ஆ என்ன? ஆமா, கணக்கு கரெக்டா இருக்கணும்ல.
ஆமா என்று சொல்லி லிங்கத்தெல்லாம் என்ன வேண்டும் என்று சொல்ல லிங்கத்தெல்லாம் எண்ணுதாங்க.
ஆ சொல்ல. சரி.
எங்க எண்ணுங்க பாப்போம்.
ஒன்று, ரெண்டு, ரெண்டு, நாலு, அஞ்சு,
ஆ ரெண்டு மூணு ஆ நாலு
ஏய்யா நீங்க இப்படி எண்ணி என்னைக்கு இது முடிக்க?
ஆறு, ஏழு, எட்டு.
ஆ கணக்கு கரெக்டா இருக்கணும்ல.
கணக்கு கரெக்டாக இருக்கணும் பாரும்பா.
ஆ
இப்படியாயா எண்ணுவாங்க?
ஆ
ஆ நூறு நூத்தி ஒண்ணு நூத்தி ரெண்டு நூத்தி மூணு
ஒன்று பத்து நூறு,
ஆ அப்படி என்னடா?
முடிஞ்சு வச்சா.
ஏப்பா இவ்வளோ சீக்கிரமா?
ஆமா, ஷார்ட் ஷார்ட்
ஆ அதான் என்ன ஷார்ட்டுக்கட்டு.
ஒன்று பத்து நூறு நூத்தி ஒண்ணு.
ஆ ஒன்று பத்து.
சரியா போச்சு.
ஏ ஐயா, நூத்தி மூணு லிங்கம் உண்ட நூத்தி ஒண்ணு தானே இருக்கு.
ஆ
இன்னும் ரெண்டை காணுமே,
கணக்க கரெக்டா பாரும் பாப்போம்.
ஏ ரெண்டா காணும் ரெண்டா காணும் ரெண்டா காணும்.
ரெண்டை காணும்.
மறுபடியும் எண்ணி பார்த்தா ஒன்று பத்து நூறு நூத்தி ஒண்ணு.
சரி. வா, ரெண்டு குறையுதா?
ஏ
ரெண்டா ஒன்று குறையுதா?
இன்னும் ரெண்டு லிங்கம் எங்க போச்சு?
எத்தனை எத்தனை ஆட்டம் என்னாலும் ரெண்டை காணுமே.
அப்பொழுது எம்பெருமான் கண்ணபிரான் சொல்கிறார், அதாவது
ஆமா.
ஓ
உங்கள் மேல உள்ள ஆசையினால முதலாவது பிறந்த முப்புடாதி இரண்டு லிங்கத்தை எடுத்து தனது கடவாய் பக்கம் ஒதுக்கி கொண்டாள்.
சரி. ஆ ஓஹோ
அதுவே இரண்டு சிரசாக முளைத்தது என்று சொல்ல, அப்பொழுது அந்த இரண்டு லிங்கத்தையும் எடுக்கணும்னா என்ன செய்யணும்?
சொல்ல. ஆமாம்போ. என்ன செய்யணும்?
அரணார் அரி சிறக்க அரணார் செனக்கணும்.
ஆமா. ஓ அரி சிரிக்க ஆனா அரண் சிவக்கணும்.
சிறக்கம்
அரி சிறைக்க அனரார் சிறக்க
சிறக்க.
ஆமையோ.
முப்புறங்கோட்டை தீ பிடித்து எரிகிறது.
ஆமோ.
இப்படி எரிகிறதே ஆனா தங்க கோட்டை உருகியாளோ, அங்க தங்க கோட்டை உருகியாள்,
எப்படி அம்மா?
எல்லோ
அங்க தகர கோட்டையில் பாய்ந்திடோ, அங்க தகர கோட்டை உருகியாள், அங்க வெள்ளி கோட்டையில் பாய்ந்து விடோ, அங்க வெள்ளி கோட்டை உருகியாள், அங்க இதர கோட்டையில் பாய்ந்திடோ, இதர கோட்டை உருகியாள், அந்த தங்க கோட்டையில் பாய்ந்தேடோ, அங்கே காளியார்கள் எட்டோவர்,
எல்லோ எல்லோ அல்லோ எம்மா யார்கோ
அங்க கரியுருகி போனா ஏன் தாயான முப்பூடா அங்க லிங்கத்தையும் முழுங்கிய
ஆளே ஆதே அல்லோ
அவ கண்டத்துக்கு கீழேய அவ கரியுருகி இருக்கா.
யாயே ஆளே
அப்ப ஆண்டவன் தான் பகவான்.
ஆனே
அந்த பகவானோட இடமதி
இலை
எம்பெருமான் சொல்லுவா, அவருக்கு மறு உயிரும் கொடுக்க வேன்
ஆரோ ஆண்டோ
என்று அங்கே சொன்னவோ அங்க ஆண்டவன் தான் பகவான் அங்க தீர்த்தம் கொண்டு தெளிப்பான்.
ஓதே ஆனோ ஆரா
ஐயா திருப்பிரம்பால் தட்டுவான்.
ஆரே
அந்த திருப்பிரம்பால் தட்டிய அங்க மறு உயிரும் கொடுப்பார்.
வல்லோ ஆரா
அங்க மறு உயிரும் கொடுத்தல இந்த காளியர்கள் எட்டு பேர் அங்க மறு உயிர் பெற்றுவா.
ஓவோ யாரோ ஆரோ
அப்படி பெற்று வந்த வேலையே ஏ அம்மா அம்மா காளிய நீங்க எந்த கூட வார்த்தைக்கு என்று சொன்ன வேலையே அந்த பகவானோட இடமதி பகவானோட இடமதி அந்த காளியர்கள் எது சொல்.
இல அரே ஏழே இலா இலா அதிலே சொல்வாயே.
ஏ அம்மா, நீங்க மாறி மாறி பிறந்ததுனால மாறி என்று ஒரு பெயர், கரியுருகி பிறந்ததுனால காளி என்று ஒரு பெயரும் பேர் நாமத்தை கொடுத்தார்.
ஒரு பேரும் ஆமா ஒரு பேரும் சரி
நீங்கள் அவதரித்த காரணமே என்ன காரணம்?
ஆமா என்ன காரணமா?
அதாவது கோட்டையெல்லாம் அழிந்த போது அக்கா தங்க எட்டு பேரும் நினைக்கா, நம்ம என்ன செய்ய,
சரி ஆமா என்ன என்ன செய்ய யாசிய?
ஆண்டவன் இடத்துல நம்ம வரம் கேட்கணும் என்று ஆண்டவன் இடமதிலே வந்து வரம் கேட்க வருகிறார்.
ஆமா ஆமா சரி என்ன வரும் வரும்பொழுது
என்ன வரம் கேட்கா? ஆண்டவா பகவானே, உங்களோட இடமதியில எங்களுக்கு இடப்பாக வர வேண்டும்,
ஆ
ஆமா,
கொஞ்சம் எனப்பாங்க.
கையிலையிலும் இடங்கு வர வேணும், உங்களையும் இடப்பாக வர வேண்டும்.
ஆமா வேண்டும் வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
ஏ அம்மா, ஏற்கனவே எனக்கு ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆ இருக்காங்க இருக்காங்க.
ஒருத்தி தலையில இருக்கா கங்காதேவி,
ஆமா
கங்காதேவி, ஆ
இன்னொருத்தி என்னுடைய உடம்பதில சரிபாது வாங்கியிருக்கா உன் அக்காவான பார்வதி.
அவ படுத்துட்டு இருக்கா.
பார்வதி.
ஏற்கனவே ரெண்டு பேர் இருக்கால, உங்க எட்டு பேரையும் நான் சேர்த்து மனம் முடித்தமானா பத்து பேரு.
ஆமா. ஆ ஏ அப்பா, மொத்தம் பத்தாச்சு.
அப்போ பகவானுக்கு பத்து பேர் ஐயா.
ஆமா
யாருக்காரு?
அதனால ஏ அம்மா, நீங்க அவதரித்த காரணமே
ஆமா.
ஆ அதாம்மா
இதற்காமா? மச்சரிசி வனம் என்று சொல்லக்கூடிய வனமதியில மகிடாசுரனை வதமுடிப்பதற்காகவே அவதரித்திருக்கிறீர்கள்.
வனமதில அதற்காக தான் உங்களை ஆவரித்திருக்கிறது.
அடங்காத மகிடனை நீங்கள் அறுத்து கொலை முடித்தீர்களே ஆனால் கைலாசத்தில் உங்களுக்கு இழப்பாக வரமுந்தாரேன் என்று சொல்ல ஆட்டும் என்று சம்மதித்து
ஆனால் ஆமம்மோ சம்மதித்து
என் தாயான காளியர்கள் இடமதியிலே ஆண்டவன் பகவான் என்ன சொல்லுகிறாரே ஆனா,
ஆமம்மோ சொல்கிறாரம்மா.
நாட்டிலேயோ நல்ல நாடு,
நாடே
நாட்டிலேயோ நல்ல நாடு,
நாடே
நாவலர்கள் புகழும்
நாடே
மச்சரிசி வனமதி
இலை
மகிடாசூரன் என்பவர் உனக்கு இருநூறு கொம்பு இருக்கு,
ஆனோ வீடுக்கு
நூறு நல்ல தலையோடு இந்த மச்சரிசி வனமதியில
தலையோடு வடமாதிலே
மகிடாசூரன் ஆண்டு வாரான்.
ஆண்டு வாரா
உனக்கு ஒரு கொம்பை அளந்து பார்த்தா
அது போச்சா
ஓராயிரம் முழம் இருக்கும்.
இருக்கோ
உனக்கு இரண்டு கொம்பை அளந்து
போச்சா
இரண்டாயிரம் முழம் இரு.
இருக்கோ
அந்த நல்ல மகிடனை நீங்க அறுத்து கொலை முடித்துறான்.
வைத்தாயே
நான் கைலாசத்தில் வரமுந்தார்.
அரே
இந்த கடவுளோட இடமதி ஐயா இழப்பாக வரமுந்தா.
ஏல தாரே
பகவானும் சொன்னவோ
வாதே
பகவானும் சொன்னவோ எங்க காளியர்கள் ஏது சொல்.
வாதே சொல்வா.
இப்படியாக காளியர்கள் எட்டு பேரும் பகவானிடத்தில் ஆட்டும் என்று சம்மதித்து அடங்காத மகிடனை அரித்து கொலை முடிப்பதற்காக பகவானுடைய இடமதியிலே வரத்தை எல்லாம் வாங்கி கொண்டு வருகிறார்.
சம்மதித்து ஆமா அமோ ஆமா என்ன
அதாவது இந்த மகிடாசுரன் என்பவன் இப்பதான் மகிடாசுரனாக இருக்கிறான்.
சரி.
இதற்கு முன்னதாக வரமுனிவராக இருந்தான்.
ஓ, வரமுனிவர் வரமுனிவர் என்ன
அதாவது மனிதன் நல்ல உடலோடும் மாட்டு தலையோடும் ஆண்டு வருகிறான்.
சரி.
ஆமா,
ஓ, மாட்டுத்துல மனித உடலு.
ஆமா,
எரும மாட்டு
சரி.
அப்பேற்பட்ட மகிடாசுரன்
தலையோட வரான்.
ஆமா
மச்சரிசி என்று சொல்லக்கூடிய வனமதியிலே ஆண்டு வருகிறான்.
அமோ ஆமா.
ஆண்டு வரக்கூடிய நாளையில அவனுடைய இடைஞ்சலானது பொறுக்க முடியல.
சரி. ஆமா, தாங்க முடியல.
அது மட்டும் இல்ல, தனக்கு என்று கோட்டை போட்டு ஆண்டு வருகிறான் மகிடாசுரன்.
வேற என்ன? சரி. அமோ ஆமா.
அப்பேற்பட்ட மகிடாசுரனானவர் என்ன செய்கிறானே ஆனால் அங்கே தேவர்களை
சரி. என்னம்மா செய்கிறான்?
அழைத்து
வரவழைப்பான், தேவர்களை வரவழை தேவாரம் பாடச் சொல்வான், ரம்பகளை வரவழைத்து நடனம் அது ஆடச் சொல்வான்.
வரவழைப்பா அழைப்பா சொல்வா அதே
அந்த நல்ல மகிடாசூரன் வருணனைத்தான் வரவழைத்து வாசல் முத்தம் தெளிக்க சொல்வான்.
அஜா சொல்வா ஐத்தே
வாயு தேவனை வரவழைத்து முத்தம் அது பெருக்க சொல்வான்.
சொல்வா அரே
சண்டாள மகிடாசூரன் செய்யாத இடைஞ்சலெல்லாம் செய்து வாரா மகிடாசூரன்.
அல்லா அவரே
அந்த நல்ல மகிடாசூரன் கால்படி மது குறைந்தா கன்னத்தில் அடித்திடுவான்.
அவரே அஜா அத்திடுவா வைத்தா தோடே
அரைக்கால் படி மது குறைந்தா அடித்திடுவான் செவிட்டோடு. மாறுபடி மது குறைந்தான் மண்டையில அடித்திடுவான்.
இந்தா திடுவா அஜோரே அல்வா அருரே
சண்டாள செய்யாத இடுக்கமெல்லாம் செய்து வர மகிடாசூரன். அந்த நல்ல மகிடாசூரன் தேவர்களை வரவழைத்து மதுக்கூடமும் சுமக்க சொல்வான்.
ஒரே வைத்தே சொல்வா வைந்தா மதுவரைந்தா அடிச்சிடவா.
கால்படி மது குறைந்தா கால்படி கன்னத்தில் அடித்திடும். ஐயா இப்பேற்பட்ட மகிடாசூர மகிடாசூ இப்பேற்பட்ட மகிடாசூரன் அவன் செய்யாத இடைஞ்சல் எல்லாம் அப்படி செய்து வரும் நாளையில இந்த தேவர்களும் ஓடிவான்.
மகிடாச்சோர மகிடாச்சோர இடைஞ்சலெல்லாம் நாளையில வந்து
அப்படியே பகவானிடம் முறையே அப்படியே பகவானிடம் சொன்னவோ இந்த ஆண்டவன் தான் பகவான் அங்க என்னவது செய்வாராம்.
ஏடுவான் போது ஆனோ ஆனா
இந்த காளியர்கள் இடமதி எங்கள் பகவானும் சொன்னவோ
இலை ஓது
இந்த காளியர்கள் எட்டு பேர் எங்க அடங்காத மகிடனை அவ அறுத்து கொலை முடிக்க வாராம்.
வேர்கு ஆரா
அவ அப்படியே வாரவோ
ஓது
இந்த சண்டால மகிடாசூ அவ மேல்மலையேல் தலையுவை
வைத்து
கீழ்மலையேல் கால்கள் நீ அந்த சண்டால மகிடாசூ
வைத்து தூர
ஆறு மாதம் முழிப்பு அவனுக்கு ஆறு மாதம் தூக்கமா அங்க முழிப்பதுவும் முடிந்தல
தூங்குவானோ ஓ
முழிப்பதுவும் முடிந்தல அவன் தூக்கத்தில இருக்கான்.
லவோ ஆனே.
இப்படியாக அந்த மகிடாசுர ராஜதனுக்கும் ஆறு மாதம் முழிப்பு, ஆறு மாதம் தூக்கம்.
ஆமா, தூக்கம்
தூக்கம்
இப்போ முழிப்பு முடிந்து தூக்கத்துல வச்சிருக்கு.
இருக்கு இருக்கான்.
ஒருவரை அழிக்க வேண்டுமானால் தூக்கத்துல அழிக்கலாமா?
அம்மா தூக்கத்துல கூடவே கூடாது,
கூடாது.
தூக்கத்துல கொண்டா தோசை வந்துடும்.
அக்காதங்க எட்டு பேரும் மகிடனைய அழிக்க வேண்டும், மகிடனை வெல்ல வேண்டும் என்று மகிடனுடைய கோட்டைக்கு வருகிறார்.
ஆமா என்று சரி
மகிடனுடைய கோட்டையிலே வந்து பார்க்கும்போது மகிடன் கோட்டையை பார்க்கா.
என்ன? ஆ
மகிடன் கோட்டை இப்படின்னா மாயக்கார மகிஷாசுரன் எப்படியோ.
ஆ எப்படி எப்படியோ
என்று தெரியலையே என்று சொல்லி, அதாவது அவனோ முழிப்பு முடிந்து தூக்கத்துல இருக்கான்.
ஆமா. சரி. ஆ. ஆ. சரி.
தூக்கத்துல ஒருத்தரை கொன்றோமானால் கோடி தோஷம் வந்து சேரும் என்று என் தாயான காளியர்கள் தனது அண்ணனான கோபாலனை நினைக்கிறார்.
சேரும் சேரும் என்று. ஆமம்மோ. நினைத்தால்.
மூத்த மகன் கணபதியை நினைத்தார்.
ஆமா.
ஆயிரம் யானை வந்தது, மகிஷாசுரனை மிதித்தது, எந்திரிக்கவே.
சரி.